என் அன்பு இளவலே, அந்த முருகன் யாருடைய மகனாயிருந்தால் எனக்கென்ன? அவனை கொன்று கூறு போடுகிறேன். படை கிளம்பட்டும், முரசுகள் ஆர்ப்பரிக்கட்டும், உடனே செல்லுங்கள், அந்த முருகனை கண்டந்துண்டமாக வெட்டி கொல்லுங்கள் என ஆர்ப்பரித்தான். கண்கள் இரத்த சிவப்பாயின. சபையிலேயே மன்னன் அழுது கொண்டிருக்கிறான் என்று செய்தி அறிந்து சூரபத்மனின் மனைவியர் ஓடி வந்தனர். அசுரேந்திரனுக்கு ஆறுதல் சொல்லி கண்ணீர் வடித்தனர். தாரகன் மீது அன்பு கொண்ட அசுர உள்ளங்கள் சோகமும் ஆத்திரமும் கொப்பளிக்க படையெடுக்க தயாராயினர். சூரபத்மனின் இன்னொரு தம்பி சிங்கமுகன் தகவல் அறிந்து வந்தான். இடிதாக்கிய நாகம் போல் சோகத்தில் சுருண்டு போனான். பலமுறை மயக்கம் தெளிவித்தும் உணர்வற்று கிடந்தான். ஒரு வழியாக தன்னிலைக்கு திரும்பிய அசுரர்கள் தேரேறி, மன்னா, படையை நிறுத்துங்கள். ஒரு சிறுவனின் கையால் நம் மாமன்னர் மடிந்திருக்கிறார் என்றால் சற்று சிந்திக்க வேண்டும். தாரகனை கொன்றவன் சாதாரணமாக இருக்க முடியாது என்ற குரல் கேட்டு திரும்பினார்கள் சூரபத்மனும் சிங்கமுகனும். அவன் சூரபத்மனின் அமைச்சரான அமோகன். அவன் தொடர்ந்தான். அரசே, அந்த முருகனை பற்றி நான் சொல்வதை கேளுங்கள். அவன் சிறந்த பராக்கிரமசாலி, சிவமைந்தன். சிவனோடு நமக்கு எந்த பகையும் இல்லை. அவர் உலகை ஆள்பவர். அந்த சர்வேஸ்வரனுக்கு கட்டுப்பட்டு நாம் இயங்குகின்றோம். அதுபோல அவருக்கு பிறந்த முருகனிடமும் நாம் பணிந்துதான் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அறியாமை காரணமாக நம் தாரகர் அவரோடு போரிட்டு இறந்து விட்டார். எதிரியின் வயது மட்டும் வெற்றிக்கு தகுதியாகி விடாது. அவனது பலத்தை பார்க்க வேண்டும். அவனுக்கு பக்கபலமாக இருப்பவர்கள் யார் யார், அவனுக்கு ஆலோசனை சொல்பவர்கள் யார் யார், எந்த தைரியத்தில் அவன் அசுரர்களோடு மோதுகிறான், என்ன காரணத்துக்காக மோதுகிறான், ஒருவேளை நம் நீண்டகால ஆட்சி போதுமென கருதி சிவபெருமானே அவனை தூண்டியுள்ளாரா, அல்லது நம் குல எதிரிகளான தேவர்களின் உந்துதலால் இப்ப செய்கின்றானா, எங்கிருந்து அவன் உந்தப்படுகிறானோ அவனை ஒழித்துவிட்டால் வடிவேலன் நம்மை துன்புறுத்த மாட்டான் என்றான். அமோகனின் வார்த்தைக்கு மதிப்பளிப்பவன் சூரபத்மன். உடனடியாக கிளி, மயில், பருந்து ஆகிய வடிவங்களில் உருமாறும் அசுரர்களை அழைத்தான். நீங்கள் இதே உருவில் அலைந்து திரிந்து அந்த முருகனை பற்றி ரகசியங்களை அறிந்து வாருங்கள் என கட்டளையிட்டான். அந்த பறவை அசுரர்கள் உயரப் பறந்தனர்.